ஆவடி அருகே கிருஷ்ணா கால்வாயில் தவறி விழுந்த குழந்தையை காப்பாற்ற முயன்ற தாயும் சித்தியும் நீரில் மூழ்கி பலியான சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கார்த்திக் வழங்கி கேட்கலாம். கார்த்திக், வணக்கம். என்ன நடந்தது? தற்பொழுது அந்த குழந்தை காப்பாற்றப்பட்டு விட்டதா? அந்த இறந்தவர் தொடர்பான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். ஆவடி அருகே குழந்தையை காப்பாற்ற சென்ற தாய் மற்றும் தாயின் சகோதரி தண்ணீர் அடித்து செல்லப்பட்டு பலியான சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆவடி அருகே மோரை கிராமத்தை சேர்ந்தவர் சின்னதுரை, இவரது மனைவி சுகுணா. இவரும் சந்தோஷ் என்ற 4 வயது ஆண் குழந்தை உள்ளது. சுகுணா வழக்கம் போல் மோரை கிராமம் வழியாக செல்லும் கிருஷ்ணா கால்வாயில் துணி துவைக்க தனது 4 வயது குழந்தையுடன் சென்றிருக்காங்க. சுகுணா துணி துவைத்துக் கொண்டிருக்கும் போது எதிர்பாராத விதமாக மகன் சந்தோஷ் தண்ணீரில் தவழ்ந்து விழுந்திருக்கான். இதனை கண்டு பதறிய சுகுணா குழந்தையை காப்பாற்ற தண்ணீரில் குதித்திருக்காங்க. குழந்தையை காப்பாற்ற தனது அக்கா தண்ணீரில் குதிப்பதை
என்னங்க, இனி வீட்டு வேலையில கொஞ்சம் அதிக ஒத்தாசையா இருக்கணும்.
ஏன் வேலை கிடைச்சதா?
வேலையா? நான் பாஸ் ஆகணும்னு நினைக்கிறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
கண்ட சுகுணாவின் தங்கை அஞ்சனா என்பவரும் தண்ணீரில் குதித்திருக்காங்க. கால்வாயில் விழுந்த குழந்தை சந்தோஷை பகுதிவாசிகள் காப்பாற்றிய நிலையில தாய் சுகுணா மற்றும் அவரது சகோதரி அஞ்சனா தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டிருக்கிறார்கள். 100 அடி தொலைவுக்கு அடித்து செல்லப்பட்ட இருவரையும் கால்வாயில் குளித்துக் கொண்டிருந்த பகுதிவாசிகள் மீட்டு தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். இறந்து போன சகோதரி அஞ்சனா நர்சிங் மாணவி என்பது தெரிய வந்திருக்கிறது. தகவல் அறிந்து சம்பவத்திற்கு வந்த ஆவடி டேங்க் பேட்டரி போலீசார் இருவரின் உடலையும் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவ அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். கிருஷ்ணா கால்வாயில் குழந்தையுடன் துணி துவைக்க வந்த தாய் மற்றும் அவரது சகோதரி தண்ணீர் அடித்து செல்லப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் ஒரு பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி கார்த்திக்.